என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee_rathinam. இன்னைக்கு நான் சொல்ல போற செய்தி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கலாம். BJPயின் ஸ்லீப்பர் செல் திருமாவளவன். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அவரு பாசிச பாஜகவை அழிக்காம விட மாட்டாரு, சனாதனத்தை அப்படியே அடி வரைக்கும் தேடிக்கிட்டு போய் அறுத்து தள்ளுறவராச்சே, அவரு எப்படி பிஜேபியோட ஸ்லீப்பர் செல்லா இருப்பார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். அந்த கேள்வியோட இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருங்க. இதுக்கான பதில் அப்படிங்கறதையும் இந்த வீடியோவிலேயே நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி வழக்கமா திமுகவை நாம தான் காரி துப்புவோம். இன்னைக்கு இந்தியாவே காரி துப்புற அளவுக்கு டெவலப் ஆயிருக்காங்க. திராவிட மாடல் இந்தியா முழுக்க காரி துப்புது. தோல்வி பயத்துல பைத்தியம் ஆயிட்டானு. உங்களுக்கு இந்த பழைய கோட்டு சரவணனை தெரியும். இன்னும் உங்களுக்கு பர்ஃபெக்டா சொல்லணும் அப்படின்னா, வெள்ளம் உருகிச்சு பாத்தீங்களா திமுகல. மொத மொத ஆட்சிக்கு வந்த உடனே இவங்க பொங்கலுக்கு வெள்ளம் கொடுக்குறேன்னு ஒண்ணு கொடுத்தாங்க தெரியுமா? வெள்ளம்னு சொல்லி என்ன கருமத்தையோ ஒண்ணு கொடுத்தானோ, மாட்டை இட்டத்தையும் மனுஷன் இட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படி குழைச்சி வச்ச மாதிரி இருந்தது பாத்தீங்களா? ஆக்சுவலா அது வெள்ளம் தான். நம்ம ஆளுங்க பர்ச்சேஸ் பண்ண லட்சணம் அப்படி. அதுலயும் கொஞ்சம் ஏதாவது வாயை வச்சு நக்கி பார்க்கணும்ல. தேன் எடுத்தவன் புறங்கையை நக்கோ அப்படிம்பாங்க. ஆனா திமுக தேனையே நக்கிட்டு புறங்கையை தான் அடுத்தவங்கள்ட்ட காட்டுவாங்க, எப்பா எவ்வளவுதான்ப்பா எடுத்தோமே நாங்க அப்படின்னு. அந்த மாதிரி அவங்க கொடுத்த வெள்ளம் வழிஞ்சு ஊத்துச்சு பாத்தீங்களா? என்னடா இப்படி வெள்ளம் இருக்குன்னு தமிழ்நாடே காரி துப்புனப்ப ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் 8வது அறிவு 9வது அறிவுலாம் வேலை செஞ்சு ஒரு விவாதத்துல வந்துட்டு வெள்ளத்தோட மெல்டிங் பாயிண்ட் என்ன தெரியுமா உங்களுக்கு? வெயில்ல வெள்ளம் உருகிருச்சு அப்படின்னா எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு அப்படின்னு நாம அப்பெல்லாம் அதை கேட்டோம். ஏன்னா பொங்கல்ங்கிறது தை 1ஆம் தேதி. பொங்கலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த வெள்ளம் அப்படிங்கிறது விநியோகம் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே கூட அவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்க, குடோன்ல அடைச்சி வச்சாங்கன்னு கூட நம்ம எடுத்துக்குவோம். ஆனா தைக்கு 20 நாளைக்கு முன்னாடி அப்படின்னா மார்கழி 10ஆம் தேதி. அட பாவிங்களா, மார்கழி பனி தாண்டா இந்த உலகத்துக்கே கொடுமையான பனின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது தமிழ்நாட்டுக்கு மார்கழி பனியா, ஐயோ மார்கழி மாச பனி, அதுல போய் வெள்ளத்தோட மெல்டிங் பாயிண்ட் கேட்டீங்களா? என்னமோ சித்திர அக்னி வெயில்ல கொடுத்தாங்க வெள்ளம் உருகி போச்சுன்னு நீங்க உருட்டி இருந்தாலும் கூட அந்த கருமாந்தரத்தை நாங்க ஏத்துக்கிட்டு போவோம். ஆனா மார்கழி மாசம் கொட்டுற பனியில வெள்ளம் உருகுதுன்னு சொல்லி வெள்ளத்தோட மெல்டிங் பாயிண்ட் கேட்டானே, அதே மகான் தான். ஒரு ஆங்கில ஊடகம், தனியார் ஊடகம் ஒரு டிபேட் அப்படிங்கிறது நடந்தது. நமக்கு தமிழே தள்ளாடும், இவர் ஆங்கிலத்துல அறுத்து தள்ளுறேன்ட்டு அங்க போய் உட்காந்துக்கிட்டு இந்த பராசக்தி படத்தை பத்தி அப்படியே விவாதத்துக்குள்ள ஒண்ணு உள்ள போக போக பராசக்தி படத்துல யாரை ஏத்தியா நீங்க எடுத்தீங்க, அது இந்தி திணிப்பு, யாரு காங்கிரஸ் அப்படின்னு உடனே ஆப்போசிட்ல உள்ளவங்க எல்லாம் சிரிய ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் ஏத்தி இப்ப எங்கடா படம் எடுக்கிறீங்க, நீங்க தான் காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரே சிரிப்பலை அங்க எல்லாருமே. அவங்க எப்படி தெரியுமா சிரிச்சாங்க? அனாதையா ஒரு அல்லையை வந்து சிக்கிச்சு மூத்திர சந்தில வச்சு குத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நக்கலா சிரிச்சாங்க. இவனுக்கு பொறுக்கல அது. அந்த சிரிப்பெல்லாம் சத்தியமா காசு கொடுத்தா கூட நான் சிரிக்க மாட்டேங்க. நாடே காரி துப்புது இருக்கான் பைத்தியக்காரனுங்களா. அறிவாலய கிளை கீழ்பாக்கத்தோட கிளை தான் அறிவாலயம்னு நான் அடிக்கடி சொல்றது உண்டு. இப்ப நிரூபிச்சுட்டாங்க பத்தீங்களா? இந்த பழைய கோட்டு சரவணனை பார்த்து திமுக அண்ணாலே எப்பேற்பட்ட பைத்தியக்காரங்கன்னு சொல்லிட்டு காரி துப்புறாங்க. ஒரு சக தமிழனா எனக்கு வெக்கமா இருக்கு. ஒரு ஊடக விவாதத்துக்கு போற எடுத்து நல்ல தரவுகளோட போய் உட்காந்து பேசு. பைத்தியக்காரன் மாதிரி உட்காந்து கெக்கரை புக்கரை கெக்கரை புக்கரைன்னு சிரிச்சு தொலைச்சிட்டு உட்காந்துருக்க. காரி துப்புறாங்க. நமக்கு சந்தோஷம். திமுகவை யாரு காரி துப்புனாலும் சந்தோஷப்படக்கூடிய ஆளு, நாமளும் காரி துப்பக்கூடிய ஆளுதான். இன்னைக்கு இந்தியாவே துப்புது அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்ப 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 சந்தோஷம். பயத்துல பைத்தியமாயி உளர ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் என்ன மாதிரி ஆள்லாம் எங்கன்னா போய் விவாதத்துல நடுவுல உட்காந்தான்னு வச்சுக்க, வச்சு அப்படியே கிடிச்சு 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 விட்டுருவோம் வச்சு. அந்த மாதிரி ஆள்கிட்ட சிக்க மாட்டேங்கிறாங்க. சரி விடுங்க, அதுக்கான நேரமும் வரும், வச்சு செஞ்சு விட்டுருவோம் எல்லாத்தையும் வச்சு. இதுல இந்த திமுக காரங்க இருக்காங்களே, அப்பப்ப bjp விமர்சிக்கும் போது சாவக்கர் பிரிட்டிஷ்காரிடம் மன்னிப்பு கேட்டா, நம்ம திமுக கரகாட்ட கோஷ்டி ஆளும் மாநிலத்திலேயே கோர்ட்ல போய் ஐயா சாமி மன்னிச்சிங்க ஐயா, தெரியாம பண்ணிட்டோயா. இந்த ஒரு படத்துல வரும்ல, கவுண்டமணி செந்தில் காமெடி, விஜயகாந்த் அவர்களோட படத்துல என்ன படம் ஞாபகம் இல்ல, சேதுபதி ஐபிஎஸ், ஐயா தண்ணியில வேலைன்னு ஒரு பண்ணி சொன்னதை நம்பி உங்களை நான் எதிர்த்து பேசிட்டேங்க ஐயா. ஐயா அன்னைக்கு பேசுறேன் நான் இல்லையா, வேற எவனோ பேசிட்டாங்க ஐயா, செருப்பு கொண்டு என்ன அடிங்கய்யா, ஐயா என்ன அடிங்கய்யா, எதாலையாச்சும் என்ன அடிங்கய்யா அப்படிம்பார்ல. அதே மாதிரி திமுக வந்து இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல எவ்வளவு திமிர ஆணவத்தோட ஆட்டம் போட்டாங்க. இப்ப இந்த தூய்மை பணியாளர் விவகாரத்துல தேன்மொழின்னு ஒண்ணு கழக மகளிர் அணி உடன்பிறப்பை போட்டு சமூக ஆர்வலர்னு கேஸ் போட்டு அவங்கள புலம் துரத்தி விட்டாங்க. இப்ப என்னன்னா அது நீதிமன்ற உத்தரவுனாங்க. நீதிமன்ற உத்தரவுன்னொடனே உடனுக்குடன் செயல்படுத்தினாங்க. திருப்பரங்குன்ற விவகாரத்திலேயே நீதிமன்றம் தான் உத்தரவிட்டுச்சு, தீபத்தூண்ல தீபத்தூ ஏத்த சொல்லி. அப்ப போய் நீதிமன்ற உத்தரவுன்னு ஏத்தி அந்த பாய்மார்களை சரி கட்டிக்க வேண்டியதானே. பாய்ங்களா, நாங்க இல்லைன்னா bjp உள்ள வந்திருப்பா, நாங்க bjp எல்லாம் உள்ள இல்லப்பா, நீதிமன்ற உத்தரவு பாய்மார்களா எப்படியா எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கையா, நாங்க இல்லைன்னா bjp உள்ள வந்தோம் சொல்லியிருந்தா போட்டிருப்பாங்க. அவங்கள திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறத நியாயமா அந்த இஸ்லாமியர்கள் ஒண்ணுமே சொல்லலை. இதுல அவங்க தரப்புல இருந்தெல்லாம் பெருசா எதிர்ப்புலாம் தெரிவிக்கல. தீபம் தானே ஏத்திட்டு போறாங்க, கோவில் இடத்துல அவங்க ஏத்துறாங்க, எங்கேயோ ஏத்திட்டு போறாங்கன்னா அவங்க எல்லாம் செவனேன்னு தான் இருந்தாங்க. இவங்க அண்டை கொடுக்குறாங்களாம் அவங்களுக்கு.
அப்பீல் மேல அப்பீல், உள்ள போனவங்களை போலீஸை விட்டு மறிக்கிறது என்ன, தடுக்கிறது என்ன, தள்ளி விடுறது என்ன, அச்சா போச்சா 1008. இப்ப நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எதிர்கொண்டு கரூர் மாவட்ட ஆட்சியரும் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். இது எப்படி எடுத்துக்கிறது? இந்த திமுக காரங்களை நம்பாதீங்க, ஐபிஎஸ் அதிகாரிகளே, ஐஏஎஸ் அதிகாரிகளே, இவங்க உங்களை பலி கொடுத்துருவாங்க. அதாவது இவங்க ஆட்சியில சாதனை கீதனை அப்படின்னா ஐயோ ஸ்டாலின்றா, எப்ப தளபதிடா அப்படின்றாங்க. எங்கேயாவது சிக்கிக்கிட்டோன்னு வச்சுக்க, அது அதிகாரிகளோட அலட்சியம்ன்றாங்க. நீங்க பாத்துருக்கீங்களா? இப்ப இந்த கள்ளச்சாராய மரணத்திலேயே பேரு அதிகாரிகளோட அலட்சியம்னு போயிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அதிமுக எம்எல்ஏ வந்து கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய விற்பனை ஆகுதுன்னு சட்டசபையிலேயே பேசினாரு, நடவடிக்கை எடுக்கல. அதோட விளைவுதான் 68 உயிர் போய் போச்சு. அப்படியே அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணி ஈயம் பூசுற மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேலையை முடிச்சு விட்டாங்க பாத்தீங்களா? இப்ப இவங்க அரசியலுக்கு இவங்க சிறுபான்மை மக்கள்கிட்ட ஓட்ட நக்கி திங்கிறதுக்கு இப்படி ஒரு ஸ்டாண்டை எடுத்துட்டு கடைசியில உங்களை மன்னிப்பு கேட்க விட்டாங்க பாத்தீங்களா? அதனாலதான் சொல்றேன், அரசியல்வாதிகள் சொல்றார்கள் அப்படின்னு தர்மத்தை மீறி ஒரு காரியத்தை செய்யாதீங்க. அது நிச்சயமா ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றங்கள் இருக்கு. உண்மையை நிலைநிறுத்துறதுக்கு ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும், நீங்க சிக்கிருவீங்க. இவங்க 5 வருஷம் கொள்ளையடிச்சிட்டு ஓடி போடுவாங்க, அப்புறமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, 5 வருஷம் அச்சகாசு ஜாலியா இருக்கு, நாம பாட்டு எங்கனாவது டூர் சுத்திக்கிட்டு இருப்போம்னு. ஆனா நீங்க இதே வேலையில தான் இருக்கணும். ஆட்சியாளர்கள் மாறும்போது உங்களோட நிலை என்ன அப்படிங்கிறத அதிகாரிகள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு உங்களை மன்னிப்பு கேட்க விட்டாங்க பாத்தீங்களா? தேரை இழுத்து தெருவுல விட்டு உங்களை கூப்பிட்டு கோர்ட்ல விட்டு போயிட்டாங்க பாத்தீங்களா? இப்படிதான் நடந்து போகும். இப்ப நம்ம தோழர் திருமாவளவன் அவர்களோட விவகாரத்துக்கு வருவோம். நான் சொன்னேன்ல, தோழர் திருமாவளவன் BJPயின் ஸ்லீப்பர் செல்லா இருப்பாரோன்னு. ஏன் அப்படி ஒரு சந்தேகம் நமக்கு அப்படின்னா, நீங்க திருமாவளவனோட பேச்சுகள்லாம் அப்பப்ப பாத்தீங்கன்னா எலெக்ஷன் நேரத்துல ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணி விட்டு போடுவாப்புல. மேட்ரு என்னன்னா, விசிகாவுக்கு 6 சீட்டு தான், அதுக்கு மேல தர முடியாதுன்னு திமுக சொல்லிருச்சு. 6 சீட்டு தான், இதுக்கு மேலாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க. ரெண்டாவது, கூட்டணிக்கு தேமுதிக வருது, அவங்களுக்கு நாங்க 9 சீட்டு கொடுக்க வேண்டியது இருக்கு, வேற வழி இல்லை, நீங்க குறைச்சுதான் ஆகணும். 6 சீட்டுக்கு மேல உங்களுக்கு எதிர்பார்க்க முடியாது, ஏற்கனவே வாங்கின 6 வாங்கிக்கிங்க, புதுசாலாம் எக்ஸ்ட்ராலாம் கேட்காதீங்க. தேமுதிகவும் உங்களோட நாங்க கூட தான் கொடுப்போம், இதுல நீங்க தலையிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. திருமாவளவன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, தளபதி தளபதி நாம ஆண்டு கழிக்கிற லட்சணத்துக்கு நம்ம கூட்டணியே வெற்றி கூட்டணி தான் தளபதி, நாம தான் ஜெயிச்சோம்னு. யோ செவனேன்னு நம்மளே bjp பூச்சாண்டி காட்டி ஜெயிச்சோம், நடக்க போறது மாநில தேர்தல், நாம ஆண்டு கழிக்கிற லட்சணத்துக்கு டெபாசிட் கூட தேராது, இரியா என்ன யாராவது வராய்களான்னு பாத்துருப்போங்கிற குறையா இத்தனை கட்சியை கூட்டணி வச்சுக்கிட்டோம், கேவலமான ஒரு ஆட்சியை கொடுத்தால இன்னும் எல்லா கட்சியும் வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் வாங்கன்னு சந்தக்கடையில காய்கறி விற்கிற மாதிரி கிலோ 4 தொகுதி 8 அப்படிங்கிற மாதிரி தான் கத்தி வியாபாரங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப வேற வழி இல்லாம இப்ப திருமாவளவன் அவர்களுக்கு என்னடா 6 சீட்டு, நம்ம வர ஓவரா பில்டப் கொடுத்துட்டோம், கட்சி வளர்ந்துருச்சு, தமிழ்நாட்டுல 2வது பெரிய கட்சின்னு, இதே 6ஓட போனா நல்லா இருக்குமா, இவங்கள்ட்ட மேல கேட்டாலும் தரமாட்டாங்க, டப்புன்னு வெளியே போய் கூட்டணியை விட்டு வெளியே போனா நம்மளால தனிச்சு நின்று டெபாசிட்டு கூட வாங்க முடியாது, ஒரே சங்கட்டமா இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருவாரு. இந்த மாதிரி நேரத்துலதான் எதையாவது கிளப்பி விடுறது. நம்மளுக்கே 6 சீட்டா, இரு இரு உங்க எல்லாத்தையும் தோக்கடிக்கிறங்கிற மாதிரி அப்பப்ப ஏதாவது பேசுவார். இந்த அசிங்கமான பொம்மைகள் அந்த இதெல்லாம் தெரியும் பாத்தீங்களா, பழைய வரலாறுலாம் தோணா நாரும். அது மாதிரிதான் இப்ப சம்பந்தமே இல்லாம பாண்டிய மன்னர்கள், சேர சோழ பாண்டியர்கள் வந்து தமிழை அழித்தார்கள், அவர்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களில் மூழ்கி கிடந்தார்கள், பார்ப்பன அடிமைகளாக இருந்தார்கள், சௌரியத்துக்கு பேசிட்டு விட்டார். மேட்ரு என்னன்னா, திமுக நம்பி இருக்கிறதே பாத்தீங்கன்னா கொங்கு பெல்ட் தான். கொங்கு பெல்ட் இல்ல, மன்னிக்கணும், கொங்கு பெல்ட்ல ஆல்ரெடி அதிமுக பலம், டெல்டாவையும் மெட்ராஸையும் தான் நம்பி இருக்காங்க. சென்னையில டிவிக்கே தாறுமாறா பூந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, நிறைய பிரச்சனை அங்க வருது, ஈஸியாலாம் திமுக ஜெயிச்சிட முடியாது சென்னையிலங்கிற மாதிரி நிலைமை மாறி போச்சு. அப்ப டெல்டாவை தான் நாம நம்பி இருக்கோம். போன வாட்டி டெல்டா நமக்கு 40 சீட்டு கொடுத்தது, இந்த 40ஐயும் நாம இப்ப அள்ளிடலாம் அப்படின்னு பார்த்தா விவசாயிகளுக்கு கிள்ளி கூட தெரியல. டெல்டா பக்கம் போனீங்கன்னா கழுவி ஊத்திடுவாங்க, காரி துப்பிடுவாங்க. என்ன பண்றது அப்படிங்கிறப்ப கன நேரத்தில் கழிவறையில் அமர்ந்து யோசிக்கும் போது உதித்த சிந்தனை தான் கபால்னு செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு வைத்தியலிங்கத்தை பிடிச்சி இழுத்தாந்தாங்க. அவர் பெரிய வீரரு, தூரரு, சூரரு, அப்படியே அறுத்து தள்ளிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளே ரிட்டையர் ஆகிற காலகட்டத்துல போக்கடை இல்லாம திரும்ப யாரும் சேர்த்துக்கலன்னு வந்து இங்க உட்காந்துருக்காரு. சரி, வைத்தியலிங்கம் இருந்தா நம்ம அப்படியே அறுத்து தள்ளி போடுவோம் அப்படின்னு இருக்கிறப்ப வைத்தியலிங்கத்தை வச்சு பிளான் போடுறீங்களா, இரு இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கலாட்டா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழ, ராஜேந்திர சோழலாம் தமிழ் பேரே இல்லைன்னு அள்ளி விட்டுட்டாப்ல. ராஜராஜ சோழனோட பெயர் அருண்மொழிவர்மன் அப்படிங்கிறது கூட இவருக்கு தெரியாம அள்ளி விட்டுருப்பாரு. அதெல்லாம் திருமாவளவனுக்கு தெரியும். அந்த அளவுக்குலாம் வந்து அவரு ஒரு படிக்காத தற்கூரிலாம் கிடையாது, நல்ல படிச்சவர், பண்பாளர், பண்பாளரான்னு தெரியல, படிச்சவர், அவருக்கு தெரியும். அப்ப ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் நம்ம பாட்டுக்கு பேசுவோம். அவருக்கு பேரே சிவபாத சேகரன். இன்னும் சொல்ல போனா கல்வெட்டுகள் முழுக்க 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 தமிழ்ல தான் இருக்கும். தமிழை எப்படி வளர்த்தார்கள் அப்படின்னு ராஜராஜ சோழன் காலத்துல போலாம். மதுரைக்கு போங்க, பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் பாண்டியர்கள். மாரி சேர சோழ பாண்டிய மன்னர்களை பூரா நாம அள்ளி திட்டுவோம். அங்கங்க வெடிக்கிட்டும், திமுக தோக்கட்டும், நமக்கு என்ன, எங்களுக்கு 6 சீட்டு தரேன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, 6 சீட்ல 6 போனாலும் பரவாயில்ல, எம்பி பதவி எங்களுக்கு இன்னும் 2 வருஷத்துக்கு இருக்கு, நாங்க பாட்டு ஓட்டிக்கிட்டு இருப்போம். ஆனா நீங்க தோத்தீங்கன்னா திகார் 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 தான். எனக்கு 6 சீட்டு கொடுக்குறீங்க, அப்பா மோவன் எல்லா அமைச்சரையும் உள்ள தள்ளுறான், இருங்க நீங்க எல்லாம் தோத்தாதான் சுத்தப்படுவீங்கன்னு இப்படி பேசியிருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. அதனாலதான் ஒருவேளை இவர் BJPயோட ஸ்லீப்பர் செல்லா இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் இதால ஒரு ஸ்ட்ராட்டஜி மாறுறது என்னன்னா, விசிகாவுக்கு டெபாசிட் தேராது, அவ்வளவுதான் மேட்ரு. BJPயே ஜெயிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு 6 சீட்டுன்னு தெரியுங்களா, நீங்க ஜெயிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் தனக்கு தெரியாமலேயே RSS அடிமையா, BJPயோட ஸ்லீப்பர் செல்லா, சங்கிகளின் காவலனா, அவரோட பாஷையில, நான் இப்படிலாம் சொல்ல மாட்டேன் bjp காரங்களை, திருமாவளவனோட பாஷையிலேயே சொல்றேன், சங்கிகளின் காவலனாகவும் ஸ்லீப்பர் செல்லாகவும் திருமாவளவன் மாறி இருக்கிறார். திமுகவை வீழ்த்த வேற எதுவுமே தேவையில்லை, திருமாவளவனோட வாய் மட்டுமே போதும், இது திமுகவை வீழ்த்தும் அப்படின்னு நம்புறேன். தொடர்ந்து இப்படியே பேசிட்டு இருங்க திருமாவளவன் அவர்களே. இதுதான் தமிழ்நாட்டுக்கும் நல்லது, தமிழ்நாட்டோட மக்களுக்கும் நல்லது. முதல் முறையா உங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். தொடர்ந்து பேசுவோம்.